ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க உங்களோட Radhika பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டோட பர்த்டே செலிப்ரேஷனில் தாங்க இருக்கோம். அவள் என்ன சொன்னான்னா, கா மார்னிங் வந்துட்டு டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு மத்தியானம் பிரியாணி செய்கிறேன், அதாவது வந்துட்டு பாசுமதி ரைஸில் வந்துட்டு சிக்கன் பிரியாணி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ வந்து ஓகே, என் ஃப்ரெண்டுக்கு சமைக்கலாம் தெரியுமான்னு நினச்சி நானே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக செஞ்சுருந்தா. அந்த சிக்கன் பிரியாணி வந்துட்டு நம்ம கடையில் வாங்குவோம்ல, அந் அதே மாதிரி. ஸோ வந்துட்டு நான் ஒரு தடவை யோசித்தேன், என்ன இவன் ஸோ அந்த டேஸ்ட்டும் இந்த டேஸ்ட்டும் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி, அதை விட செம்மையாக பண்ணியிருந்தா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதோட சேர்த்து அந்த வெங்காய பச்சடின்னு சொல்கிற ரைத்தா, அதுவும் நல்லா இருந்தது. எப்படி பண்ணியிருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மார்னிங் வந்துட்டு அவள் சமைச்சதுலேருந்து லாஸ்ட்டாக வந்துட்டு நாங்கள் சாப்பிட்ற வரைக்குமே வந்துட்டு எங்கள் கூடவே இருந்து நல்லா நிறையா ஹெல்ப் பண்ணி எனக்காக பண்ணியிருந்தா. எனக்காக மீன்ஸ் எனக்காக மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்காகவும் பண்ணியிருந்தா. அவள் எப்படி அந்த பிரியாணியை செஞ்சா அப்படின்னு சொல்கிறத நான் இந்த வீடியோவில் தெளிவாக காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.